ராமநாதபுரத்தில் இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண் சாலையோரம் மணலில் சறுக்கி விழுந்த நிலையில் பின்தொடர்ந்து வந்த அரசு பேருந்து தலையில் ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே பெண் உயிரிழந்தார். ராமநாதபுரம் அருகே உள்ள களத்தாவூர் கிராமத்தை சேர்ந்த விவசாயி பூவலிங்கம், இவரது மனைவி வளர்மதி இருசக்கர வாகனத்தில் ராமநாதபுரம் பாரதி நகர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருக்கும் போது சாலையோரம் இருந்த மணலில் இருசக்கர வாகனம் சென்ற நிலையில் சறுக்கி தடுமாறி கீழே விழுந்தார். ராமேஸ்வரத்தில் இருந்து திருப்பூர் செல்லும் அரசு பேருந்து இருசக்கர வாகனத்தின் பின்புறம் வந்த நிலையில் போது வளர்மதியின் தலை மீது ஏறி இறங்கியது. இதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஆம்புலன்ஸ் மூலம் உடலை மீட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். கேணிக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து உயிரிழப்பை ஏற்படுத்திய அரசு பேருந்தை காவல் நிலையம் கொண்டு சென்றனர்.